என் உயிரினும் மேலான தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கங்கள்.
கன்னியாகுமரி மாவட்டத்துல இந்து அறநிலைத்துறையினாலே யாருன்னு கேட்கிற அளவுக்கு பல திருத்தலங்களும் சரி, பள்ளி கல்வி குழுமங்களும் சரி, அனைத்திற்கும் ஒரு ரியல் ஹீரோவாக டைனமிக் பர்சன் அப்படிங்கிற அளவுக்கு நீங்க எந்த விஷயம்னாலும் அவர்கிட்ட பிராங்கா பேசலாம், இருந்தாலும் பண்ணி கொடுக்கலாம். எனக்கு தெரிஞ்சு கட்சிக்கு அப்பாற்பட்டு அவர் திராவிட கழகம்னாரு, நாங்க அவர் கட்சிக்கு அப்பாற்பட்டு ஒரு இந்து மக்களுக்கோ இந்த அறநிலையத்துக்கோ அவர் மிகப்பெரிய சேவகர் என்று தான் நாங்க அவரை நினைச்சிட்டு இருக்கோம். அதுக்காக ஒரு பாராட்டுகளை அவருக்கு நாங்க இருக்கோம். ஏன்னா அவரு இங்க உள்ள மக்கள் என்ற சுதாகர், இந்த ஊர் தலைவர் சுதாகரும் ஹெச்எம் சொல்லும் போது அதை கேட்கும் போது அவர் எப்ப பார்த்தாலும் ஒரு புன்முறுவலோட நீங்க எப்ப வேணாலும் செய்துட்டீங்க, எப்ப வேணாலும் நடத்திக்கிட்டு நீ அவர்கிட்ட நாங்க கேட்கும். அதே மாதிரி சகோதரி தலைவராக இருக்கின்ற லட்சுமி சீனிவாசன் அவர்கள், அதே போல நமது துணைத் தலைவர் அருமை தோழி ரோகிணி, பால ரோகிணி, பெரிய பேர், சின்ன பேரா வச்சிருச்சு பால ரோகிணி அவர்களும் சரி, அதே மாதிரி இந்த எஸ் எம் எஸ்எம்சி நம்ம பெற்றோர் வசதி, அவங்க பேர் என்ன, சதா, சதா எங்களுக்குள்ள இருக்காங்க. சதா அவர்கள் அருமை தோழன், நம்ம தம் தம்பி ஒரு பெரிய ஒரு அவன் தான் ஃபுல்லா இதை பத்தியே பேசிட்டு இருப்பாங்க. ஊர் தலைவர் சுதாகர், சுபாஷ், சுபாஷ் அவருக்கும் சரி, அவர் கூட இருக்கிற வக்கீல் தம்பி பேர் என்ன,
ராம்ஜி, ராம்ஜி.
அப்புறம் இந்த முன்னாள் நம்மளுடைய மாணவர் சங்க தலைவர் பேர் என்ன, அனந்த நாராயணன், ஸ்ரீஹரி நமது ராமச்சந்திரன் எங்களுடைய வகுப்பு தோழர் அவரு. மற்றபடி எஸ்எம்சில இருந்து வருகை தந்திருக்காங்க, பெற்றோர் சங்கத்திலிருந்து வருகை தந்திருக்கீங்க. எல்லா பேரையும் எனக்கு சொல்ல முடியல. என்னோட வருகை தந்திருக்கின்ற இந்த மாவட்ட தலைவர் அட்வொகேட் பாலகிருஷ்ணன், அவர் வந்து பப்ளிக் ப்ராசிக்யூட்டரா இருந்தவர், அவர் நம்ம இயக்கத்துல இப்ப இருக்கிறாரு. அதே போல நமது டீச்சர் டாக்டர் ரங்கநாயகி அவர்கள் ஸ்டூடெண்ட்ஸுக்காக பல அமைப்புகளை உருவாக்கி நிறைய சர்வீஸ் பண்ணாங்க. அவங்க இப்ப நம்ம கலப்பை மக்கள் இயக்கத்துக்குள்ளால இருந்து நம்ம சர்வீஸ் தான். கலப்பை மக்களுக்கான யாரும் தப்பு ஏதாவது அரசியல் அரசியல் கட்சி நினைச்சிட வேண்டாம், இது முழுக்க முழுக்க சர்வீஸ் தான். ராமகிருஷ்ணன் அண்ணனுக்கும் தெரியும். கிட்டத்தட்ட முப்பத்தி ரெண்டு ஸ்கூல் அரசு பள்ளிகளை நம்ம கட்டி புனரமைச்சு கொண்டிருக்கோம். அதே போல எந்த ஒரு விஷயத்துக்கும் இந்த கட்சி பாகுபாடு பார்க்கறதே கிடையாது. நம்ம எல்லாரும் எந்த கட்சியா இருந்தாலும் சரி, கல்விக்குனாலும் சரி, ஆன்மீகத்துக்குனாலும் சரி, அவங்க சப்போர்ட் தான் பண்றாங்க. அதனாலதான் நம்ம இவ்வளவு கல்விகள் கல்வி ஆலயங்களை நம்ம வந்து புனரமைக்க முடியுது. அதனால என் கூட நிக்கிறவங்களுக்கும் சரி, இந்த ஊரை சார்ந்த இது கண்டிப்பா இந்த கட்டணம் சிறப்பா வரணுங்கிறதுக்காகவும் சரி, அதே மாதிரி ஹெச்எம் சாரை பத்தி சொல்லணும். இந்த சுற்றுப்பகுதியிலே ஒரு மிக சிறந்த திறமையாளர், ஒரு பண்பட்ட தொலைநோக்கு சிந்தனை கொண்டவர். தொலைநோக்கு சிந்தனை உள்ளவர்களால தான் இந்த மாதிரி கல்வி நிலையங்கள் எல்லாம் புனரமைக்க முடியும். அடுத்த கட்டத்துக்கு கொண்டு அவங்க தேவை சம்பளத்தை மாசம் தரல நோட்டை எண்ணிட்டு அவங்க வீடு உண்டு குடும்பம் உண்டுன்னு இருக்கக்கூடியவங்க மத்தியில அவங்க எல்லாம் ஒரு வேறுபட்டவர்கள், மாறுபட்டவர்கள். நமது ஸ்ரீ அவங்க பேரு Kishore sir, H M Kishore sir, தொடக்க பள்ளி பேர ஆமா, மூன்று முறை நல்லாசிரியர் விருது வாங்கிறவர் கைத்தட்டல் கொடுத்துருவேன். கல்விக்காக தன்னை அர்ப்பணம் செய்து அந்த மக்களுக்காக மாணவர்களுக்காக போராடி கொண்டிருக்கின்ற ஒரு நவீன போராளி அவர். கண்டிப்பா எனக்கு தெரிஞ்சு மாநில அளவுல ஒரு பெரிய தேசிய விருது மாதிரி அவருக்கெல்லாம் கிடைக்கணும். ஏன்னா இப்படி மாணவர்களை பக்குவப்படுத்த ஆசிரியர்கள் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். அதே மாதிரி தலைமை ஆசிரியர், தொடக்கப்பள்ளி தலைமை ஆசிரியர் அவங்க எங்க இருக்காங்க தெரியல. அக்கா அவங்களும் அதே மாதிரி நல்ல ஒரு பண்பட்டவங்க. எல்லாருமே ஒரு நல்லதுக்கு தான் போராடிக்கிட்டு இருக்கோம். எல்லார் பேரையும் சொல்ல முடியல. எல்லாருக்கும் வணக்கம். இது ஒரு ஒரு நல்ல தொண்டு. ஏன்னா உடஞ்சி கிடக்குது. இதை இதை வந்து ஒரு பக்குவப்படுத்தி கரெக்டா பண்ணி வேலை பார்த்து இதை சரி பண்ணி ஒரு ஒரு ஆயிரம் கோயில்களை கட்டுறது ஒண்ணுதான், ரெண்டு பள்ளியை கட்டுறது ஒண்ணுதான் அப்படின்னு பாரதியார் சொல்லியிருக்காரு. கோயில் முக்கியம்தான், அதை விட மேலானது பள்ளிக்கூடங்களை கட்டுங்கனி. பள்ளிக்கூடம் இல்லாத ஊர்ல வாழவே தகுதி இல்லை அப்படி என்று பாரதியார் அந்த காலத்திலே சொல்லியிருக்கிறாரு. நம்ம பள்ளிக்கூடங்களுக்காக போராடிக்கிட்டு இருக்கோம். ஆஹ் நாம ஜி ராமகிருஷ்ணன் வச்சு இதை பேசுறேன்னு தப்பா நினைச்சுக்காதீங்க. அண்ணனை வச்சு நமக்கு கல்வி நிலையங்கள் அறிவுச்சூடர் அறிவை வளர்க்கணுங்கிறதுக்காக தான் நம்ம இந்த அளவுக்கு நம்ம போராடிக்கிட்டு இருக்கோம். உங்களுடைய போராட்டத்துக்கு நீங்க எல்லாரும் துணையா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வந்த அனைவருக்கும் மீண்டும் ஒருவரை நன்றி. உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள். நன்றி.